முடிச்சு முடிச்சு.
மாமா, எது கொடுக்கணும்டா, மறந்து போச்சுடா.
Hi, hello friends, welcome to GSM Kutty channel. Wish you happy new year. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்து நண்பர்களே. யாராவது இருக்கீங்களா?
சேட் கொடுக்கவே இல்லை.
கொடுத்துட்டேன். கொடுத்த லைவ் சேட் கொடுத்தாச்சு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இருக்கீங்களா? எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்களது சேனல் சார்பாக எங்கள் சம்சாரம் உட்காந்துருக்காங்க. நான் அப்போ சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் போட்டால் வர மாட்டாங்கன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. யாரும் வரல.
நம்ம விஷ் சொல்லிட்டே அவன்தான்.
Hi, hello friends, welcome to GSM Kutty channel. Wish you happy new year friends. பா ராஜா, ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்கவே இல்லை. ஏன் ஃபோன் எடுக்கல? ராஜா வந்துடுறான்.
கரெக்ட்.
ஆ, சாயங்காலம் பேசணும் ஃபோனு. அவன் ஃபோன் உடஞ்சிச்சு. ஹாப்பி நியூ இயர் தம்பி. Wish you happy new year.
ஹாப்பி நியூ இயர் ராஜா.
அக்கா ஹாப்பி நியூ இயர் சொல்கிறாங்க பாரு.
ஹாப்பி நியூ இயர்.
ஏன்டா கால் பண்ண கால் எடுக்கல? கால் பண்ணேன் உனக்கு. இப்போ கால் பண்ணேன், எடுக்கவே இல்லை. அக்கா அதுக்கு லைவ் போட்டான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நியூ இயரில் எப்படி போய் சொல்லுங்கள். ஹாப்பி நியூ இயர் அக்கா.
ஹாப்பி நியூ இயர் தான் தம்பி.
உங்கள் அக்காவுக்கு வேணுமா ரெண்டு?
தெரியவே இல்லை மணி காமி.
உங்கள் அக்காவுக்கு வேணுமா ரெண்டு சொக்கா?
ஹாப்பி நியூ இயர்.
கால் அட்டன் பண்ண முடியல. அப்படியா? Okay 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 okay.
அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் பிஸியாக இருப்பான்.
அவன் ஃபோன் உடஞ்சிச்சு, டிஸ்பிளேல போயிடுச்சு. Hi, hello friends, welcome to GSM Kutty channel. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நண்பன் ஃப்ரெண்ட்ஸ். 2024 உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
இந்த வருஷம் நீங்க
இந்த வருஷம் எல்லாருமே நீங்கள் நல்ல விஷயத்தை பண்ணுங்கள். 2023 எப்படி இருந்துச்சோ அதை விட்டுருங்க. சுக துக்கங்கள், நல்லது கெட்டது எல்லாமே போனது முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் புத்தம் புதுசாக லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள் எல்லாருக்குமே.
இந்த வருடம் முழுவதும் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க.
இந்த வருஷம் முழுக்க எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருங்க. ஹாப்பியாக இருக்குன்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். எங்கள் சம்சாரம் பாருங்கள், காலை ஆட்டு உட்காந்துக்கிறேன். என்னவா?
ஆனால் வந்து பிளேடு போடுற. ஏய் பிளேடு இங்கே போடுறது இங்கே போடுறது அங்கே வந்து ஊந்துச்சு கீழே, பார்த்து கட்டாயிட போகுது. என்ன ராஜா சாப்பிட்டியா? என்னன்னா வந்ததும் பிளேடு போடுற. எப்பா ஒரு நியூ இயர் வந்தது, ஒரு 6 ஒரு 4 வார்த்தை நல்ல வார்த்தை பேசுறது இல்லையப்பா. அதனால இன்னா செய்தவர் ஒருத்தர் அவர் ஞானம் நன்மை செய்தவர் எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க ராஜா. அதனால யார் என்ன பண்ணாலும் அவங்களை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லதே பண்ணணும் ராஜா. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்ற திசையில் போகிற ஆள் நான். அதான் நம்ம ரூட்டு. ஹாய், வாங்க வாங்க வாங்க, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராஜா சாப்பிட்டியா ராஜா? என்ன சாப்பிட்ட? என்ன கேட்கலாம் கட் பண்ணிட்டியா? நீ ஒரு கட் பண்ணிட்டீங்களா? அன்னக்கிளி என்னப்பா வரீங்க போறீங்க? ஒரு நியூ இயர் வருது, ஒரு விஷ் பண்ண மாட்டீங்க. எப்போதும் போல தான் போல நான் லைவ் போட மாட்டோம். ஆமாம், நாம் எந்த லைவுக்கு போகிறோம் இவங்க எல்லாம். ஆமாம்,
நீ வச்சுக்கோங்க.
ஹலோ, யாராவது இருக்கீங்களா? இருந்தால் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வராங்க போகிறாங்க. 3 பேர், 14 பேர் இருந்தாங்க. அவர் 9 பேர் வந்தாங்க, அப்புறம் 3 பேர் வந்தாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆகிடுச்சு. விஷ் பண்ண தான் வந்தேன். ஓகே, முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள் லைவுக்கு வந்து. Bye bye, see you, good night. Raja good night ரா. காலைல ஃபோன் பண்ணுறேன். இன்க்ரீஸ் ஆகுது போகிறேன். 3 நிமிஷம் 30 நிமிஷம் ஒன்று. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இருக்கீங்களா? Good night, good night. Wish you happy new year friends. Jayadiva sister, Vijay sister, இந்த லைவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேர்த்து விஷ் பண்ணுறேன். Wish you happy new year Vijay sister, Jayadiva sister, all friends எல்லாருக்குமே wish you happy new year.
அந்த nurse sister. Nurse sister.
Nurse sister, அவங்க பேர் வந்து போச்சே. சரி ஃப்ரெண்ட்ஸ், காலைல லைவ் போடுறவன் காலைல மீண்டும் சந்திப்போம். Bye bye, good night, see you, bye bye. என்னடா குட் நைட் சொல்லிட்டு கூட சொல்லிட்டு போக மாட்டேன்னு பார்க்குறீங்களா? இல்லை, நீங்கள் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க, அதனால தான் போக மாட்டேறேன். ஒரு கமெண்ட் கூட பண்ண மாட்டேறீங்க. ஒரு நியூ இயர் ஒரு ஜஸ்ட் ஒரு விஷ் கூட பண்ண மாட்டேறீங்க. என் தம்பி அதை விஷ் பண்ண அவ்வளோதான்.
ஓகே மாமா, டன்.
6 பேர் இருக்கிறாங்க, இன்னும் யாரும் ரிப்ளை பண்ண மாட்டாங்க. சரி okay friends, bye bye, good night. என்ன?